ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி தீபாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்தி வந்து என்னங்க ஓகேவா, நீங்கள் போட்ட சவாலில் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னதும் அதோட இன்னும் ஒரு வேண்டுகோளுங்க. என்ன விஷயம்? இல்லை நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்ன வாங்க போங்கன்னே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அதனால் கல்யாணம் முடிச்சதும் நீங்கள் என்ன வா போனே கூப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு டிஸ்டன்ஸை கொண்டு வர்றது மாதிரி இருக்குது அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியும் வந்து எப்படிங்க எனக்கு தெரியும், நம்பிக்கை இருக்குங்க, கண்டிப்பாக அதுவும் மாறும் அப்படின்னதும் அப்படின்னா சரி அப்படின்னு கார்த்தி சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சரவணன் ஃபோன் பண்ணுறாங்க. உடனே நம்ம கார்த்தி கொஞ்சம் இருங்க வாரா அப்படின்னு தள்ளி வந்து பேசுகிறாங்க. கார்த்தி, ஒரு முக்கியமான விஷயம், நான் உங்களுக்கு ரொம்ப நேரமாக ஃபோன் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் ஃபோன் எடுக்கவே இல்லை. அந்த ரம்யா ரியாவை காப்பாற்றி தப்பிச்சு ஓடிட்டா அப்படின்னதும் கார்த்தி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வேங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறமா கார்த்தி தீபா வந்து சரிங்க போய் தூங்குங்க, விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னதும் தீபாவும் சரின்னுட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா நம்ம ரியா ரெண்டு பேரையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியோ நான் வந்து தப்பிச்சு ஓடி வந்த விஷயம் கார்த்திக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன விஷயம் போட்டு போனாலும் ஈஸியாக அந்த கார்த்திக் கண்டுபிடிச்சிருவான். நம்ம ரெண்டு பேருக்கும் உதவி பண்ணக்கூடியது ஒரே ஒரு ஆள் அந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்னு ரம்யா சொன்னாலும் ரம்யா வந்து சொன்னதும் உடனே ரியா வந்து கண்டிப்பாக அந்த ஐஸ்வர்யா செய்வாளா, இங்கே பாரு அவன் மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணா கண்டிப்பாக செய்வா அப்படின்னுட்டு ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா இது புது நம்பராக இருக்கே அப்படின்னுட்டு நம்ம ஐஸ்வர்யாவும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ யார் அப்படின்னதும் இங்கே பாரு ஐஷு நான் தான் ரம்யா அப்படின்னதும் அடி பாவி, அப்போ நான் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டியா? ஆமாம், இங்கே பாரு நீ தப்பிச்சு ஓடி வந்தது தப்பு, இல்லை என்கிட்ட ஃபோன் வேற பண்ணுறியா, உன் கூட நான் பேசுறத பார்த்தா அவ்வளோதான், என் புருஷன் என்ன அடிச்சு துரத்தி போட்டுருவாரு அப்படின்னு சொன்னதும் இங்கே பாரு ப்ளீஸ் நான் கொஞ்சம் சொல்றது கேளு ஐஸ்வர்யா, உன்னால எனக்கு ஒரு ஹெல்ப் ஆகணும் அப்படின்னதும் ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னதும் உடனே நம்ம ரம்யா இங்கே பாரு உனக்கு அந்த தீபா வந்து எவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கா, அவள் வீட்டை விட்டு போகணும், அதே மாதிரி இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா எனக்கு நீ ஹெல்ப் பண்ணணும், இங்கே பாரு நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் உனக்கு தரேன் அப்படின்னதும் உடனே ஐஸ்வர்யா பணத்தை கேட்டதும் வாயப்பழந்து சரி அப்போ நான் எவ்வளோ பணம் கேட்டாலும் நீ கொடுப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கண்டிப்பாக பணம் கொடுப்பேன், சரி எந்த இடத்த வரணும்னு சொல்லு நான் வாரேன் அப்படின்னதும் ரம்யாவும் ஒரு லொக்கேஷனை சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா சரின்னுட்டு ஃபோனை வச்சுட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அருண் நிற்கிறாங்க. அம்மா யார் கூட பேசிட்டு இருக்க அப்படின்னு அருண் கேட்டதோ அது என்னோட ஃப்ரெண்டுங்க, கார்த்தி தீபா கல்யாணத்துக்கு வாரதா சொல்லியிருந்தா, என்கிட்ட நீ உண்மையை மறைக்கலையே அப்படின்னு நம்ம அருண் வந்து கேட்குறாங்க. சேச்சே நான் எதுக்கு மறைக்க போறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க நீங்கள் போய் வேலையை பாருங்க அப்படின்னு நம்ம அருணை வந்து திசை திருப்பி விட்டுடுறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமா ரம்யாவும் ரியாவும் இருக்கிற அந்த குடோனுக்கு வந்து ஐஸ்வர்யா வந்துடுறாங்க. வா ஐஸ்வர்யா இங்கே பாருங்க, சரி சொல்லுங்க என்னால் உங்களுக்கு என்ன ஹெல்ப் ஆகணும், இங்கே பாரு நான் வந்து தீபாவோட இடத்துக்கு தீபா மாதிரியே மாஸ்கெல்லாம் போட்டு அது அவளோட கெட்டப்லேயே மண்டபத்துக்கு வரணும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு தீபா மண்டபத்தில் இருக்கக்கூடாது. நீ தான் எப்படியாச்சும் தீபாவை மண்டபத்துக்கு வெளியில கூட்டிட்டு வரணும். அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னதும் சரி நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு, இந்த விஷயம் மட்டும் நடந்து கார்த்தி மட்டும் என் கழுத்துல தாலி கட்டினாருன்னா அதுக்கப்புறமா நம்ம மூணு பேர் ஆட்டோ தான் அந்த வீட்லயே அப்படின்னு மூணு பேரும் பேசினதும் சரி பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஐஸ்வர்யாவும் நேராக என்ன பண்றாங்கன்னா கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. பரவாயில்லையே, ஐஸ்வர்யா வந்து இப்போ தெளிவாயிட்டா அப்படின்னு ரியா ரம்யா சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபா கார்த்தியை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஐஸ்வர்யா வந்து என்ன தீபா தூங்காம கல்யாண கனவு கண்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. சிச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு தீபா கேட்குறாங்க. அப்போ நம்ம ஐஸ்வர்யா இங்கே பாரு, கார்த்தி உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும்னு உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு. இல்லையே இப்போ தானே என்கிட்ட பேசினாரு, அப்படியே என்ன தனியாக பார்க்கணுன்னா ஃபோன் போட்டு சொல்லியிருப்பாரேக்கா. அது எனக்கு தெரியாது தீபா, நீ வா ஏன் அப்படின்னதும் எங்கே இருக்காரு, பின் வாசல் வழியா வா, மண்டபத்துக்கு பின்னால நிற்காரு அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா சொன்னதும் சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நீ தனியாக போக வேணாம், நானும் வரேன் அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா வந்து தீபா கூட போகிறாங்க. அங்கே போய் பார்த்தோன்னா கார்த்தி வந்து காணும். என்னக்கா கார்த்தி எங்கே தான் நிற்காருன்னு சொன்னீங்க, ஆனால் காணுமே. இல்லை நான் போய் சொன்னேன் தீபா, I am sorry அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா கையில் இருந்த மயக்க ஸ்ப்ரேயை நம்ம தீபாவோட மூஞ்சிலேயே அடிச்சிடுறாங்க. உடனே தீபா மயக்கம் போட்டு விழுந்ததும் அங்கே இருந்து நேராக மண்டபத்துக்கு பின்னால் வந்து உட்கார வச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து தர்மலிங்கம் ஐயா வந்ததும் ஐஸ்வர்யா வந்து தீபாவையும் மறைச்சு தானும் மறைச்சிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜானகி வராங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் இங்கே வந்து தனியாக இருக்கீங்க? நம்ம பொண்ணு கல்யாணத்தை நினச்சி தான் ஜானகி. ஏங்க அந்த யோசிய சொன்னது நடந்துருமுன்னு பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்படியோ நம்ம பொண்ணு கல்யாணம் நடந்தால் சரிதான், அபிராமி அம்மா உயிருக்கும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் வராதுங்க, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு ஜானகி சமாதானப்படுத்திட்டு தர்மலிங்கம் ஐயாவை அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அட பாவீங்களா அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து என்ன முட்டாளாக்கிட்டீங்களே, உன் பொண்ணு கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன், எல்லாரையும் ரம்யா முட்டாளாக்க போறா அப்படின்னுட்டு ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஐஸ்வர்யா நேராக ரம்யா கிட்ட ஃபோன் போட்டு இப்படி தீபாவை மயக்கமடைய வச்சுட்டேன் அப்படிங்கிறது சூப்பராக பண்ணிட்டு நாங்கள் இந்த வாரம் அப்படின்னுட்டு ரியாவும் ரம்யாவும் பின்வாசல் வழியாக வந்து தீபாவை அங்கிருந்து கடத்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யாவும் ரியாவும் நேராக அவங்க தங்கியிருந்த அந்த குடோன்ல வந்து நம்ம தீபா வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்போ ரம்யா வந்து தீபா முன்னாடி நிற்கிறாங்க. தீபா கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெளிச்சு கண்ணு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தீபா முன்னாடி ரம்யா நிற்கிறாங்க. ரம்யா தான் ஜெயில இருந்து தப்பி ஓடி வந்த விஷயம் தீபாவுக்கு தெரியாது இல்லையா? இதனால ரம்யாவை பார்த்த தீபா செம அதிர்ச்சியாகி, ஏய் ரம்யா நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னதும் அதான் ரம்யா இங்கே பாரு தீபா, எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம், பேசாம கார்த்தி எனக்கு விட்டு கொடுத்துட்டு உன் வழியை பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஆமா உன் மூஞ்சுக்கெல்லாம் கார்த்தி கிடைக்கணும்னு ஆசைப்படுறியே, உன் ஆசைக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு ரம்யா தீபா வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. இங்க பாரு அம்மோ, நீ ரொம்ப தப்பு பண்ற. இங்க பாரு, அவருக்கு எப்பவும் நான் மட்டும்தான் பொண்டாட்டி. அதே மாதிரி இந்த ஜென்மத்துல அவரு என்னோட புருஷன். இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்ற. இதுக்கான பலனை கண்டிப்பா அனுபவிப்ப. என் புருஷன் உன்னை சும்மா விட மாட்டாரு அப்படின்னு தீபா வந்து அழுது புலம்பிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ என்னதான் கூத்தடிச்சாலும் கண்டிப்பா உன் புருஷன் உன்னை இங்க தேடி வரவே மாட்டா. இங்க பாரு, நான் இந்நேரம் மண்டபத்துல இல்லைங்கிற விஷயம் புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா அவரு என்னை தேடி வருவாருடி அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லையே, வரமாட்டாரே, ஏன்னா நான் தான் மண்டபத்துக்கு போறேனே தீபா, கண்டிப்பா கார்த்தி என் கழுத்துல தான் தாலி கட்டுவாரு. இங்க பாரு, நீ மட்டும் அவர் கையில கிடைச்சா அவரே உன்னை கொன்னு போட்டுருவாரு. இங்க பாரு, தீபானா கொன்னு போடுவாரா? இல்ல இல்ல, பாரு, உன்ன மாதிரி கெட்டப்பில் தான் இப்போ நான் மண்டபத்துக்கு போறேன். அப்போ கார்த்தியால என்ன அடையாளமே காண முடியாது. அப்புறம் என்ன கார்த்தி எனக்கு தாலி கட்டிடுவாரு. தாலி கட்டின கையோட உன்னை நான் கொன்னு போட்டுருவேன். அதுக்கப்புறமா கார்த்தியோட பொண்டாட்டி நான் மட்டும்தான் அப்படின்னு ரம்யா சொன்னதும் தீபா வந்து அழுதுட்டே இருக்காங்க. இங்க பாரு அம்மா, ரொம்ப தப்பு பண்ற, நீ நினைக்கிற எதுவும் நடக்காது அப்படின்னு தீபா புலம்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி ரூம் முழுக்க தீபாவை தேடி பாக்குறாங்க. எங்க தேடியும் காணோம். ஏன்னா அன்னைக்கு காலையில வந்து எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மீனாட்சி மைத்திலியும் எங்க தேடியும் காணோம் அத்தை அப்படின்னு சொன்னது, என்னம்மா இது, எங்க போயிருப்பா, சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரூம் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, அங்க இந்நேரம் உன்னை தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, நான் தீபாவா போய் நிக்க வேணாமா, வாய் தீபா அப்படின்னுட்டு உடனே அங்கிருந்தே நம்ம தீபா கிட்ட வந்து நான் தாலியோட வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பினதும் ஐயோ என்ன காப்பாத்துங்க அப்படின்னு தீபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரம்யா என்ன பண்றாங்கன்னா நேரா கல்யாண மண்டபத்துக்கு வந்து யாருக்குமே தெரியாம நேரா தீபாவோட ரூமுக்கு போய் தீபாவோட காஸ்டியூம் எல்லாம் போட்டு நகையெல்லாம் போட்டு கடைசியில தீபா மாதிரி இருக்கிற அந்த மாஸ்கையும் வந்து போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மைத்திலி மீனாட்சியும் பதட்டமா இருக்கிறத கார்த்தி பார்த்துட்டு என்ன ஆச்சு அண்ணி, ஏன் இப்படி பயந்து திரியுறீங்க அப்படின்னதும் கார்த்தி தீபாவை காணும் அப்படின்னதும் என்ன நீ சொல்றீங்க, ரூம் உள்ள தேடி பாத்தீங்களா? ஆமா கார்த்தி, எங்க தேடி காணும் அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து தீபாவுக்கு ஃபோன் போட்டு பாக்குறாங்க. ஆனா ரிங் போது தீபா ஃபோன் எடுக்கவே இல்லை. உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் தீபா ரூமுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. தீபா நீங்க இங்கேயா இருக்கீங்க? ஆமா, உங்களை காணும்னு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. எங்க போனீங்க? இல்லைங்க, நான் இங்க தான் இருந்தேன், வாஷ்ரூம்ல இருந்தேன், அதான் யாரும் என்ன கூப்பிடாம போயிருப்பாங்க, அதாங்க நானும் சத்தம் போடாம இருந்துட்டேன். சரிங்க, பாவம் எல்லாரும் பதட்டமா இருக்காங்க, சரி ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னுட்டு கார்த்தி எங்கிறது கிளம்பு.